வணக்கம். Palanivinayagajothidam MP Aranganathan Gajamukhan Astro TV சேனலுக்காகவும் Palani Vinayaka Jothidam Astro TV சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் புலிப்பாணி ஜோதிடத்திலிருந்து 120வது பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நாளில் சுக்கிரன் இருந்தால் என்னன்னு நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்காரு. ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, அப்பனே அசரகுரு நாளிலேற, சீரப்பா செழுமதியும் ஜென்மம் ஜென்மம், செல்வனுக்கு யோகங்கள் கூற கேளும், வாரப்பா வாகனங்கள் பூமியுள்ளோன், வளமான போகநடா வையகத்தில், கூரப்பா கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க, கூறுவாய் குலவிக்கு யோகம் கூரே. சரி, இன்னொரு பாட்டு சொல்லிடுறேன். ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, அப்பனே அசரகுரு நாளிலேற, சீரப்பா செல்லுமதியும் ஜென்மம் ஜென்மம், செல்வனுக்கு யோகங்கள் கூற கேளும், வாரப்பா வாகனங்கள் பூமியுள்ளோன், வளமான யோகநாடா வையகத்தில், கூரப்பா கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க, கூறுவாய் குலவிக்கு யோகங்கூரே. பாட்டு பட்டே கிளப்பி இருக்கார் நம்ம புலிப்பாணியார். எப்படி ஆச்சரியமான இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். காது கொடுத்து கேட்டுங்கள். அறைய கேளுன காதுல கேளு, காதை கிட்ட கொண்டு வந்து கேளு, செவிடா இருக்காத அப்படிங்கிறார். ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, ஆச்சரியமான இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், காது கொடுத்து கேட்டுக்கொள். எப்படி? அப்பனே அசர்குரு நாளிலேற, லக்னத்திற்கு நாளில் சுக்கிரன் இருக்க, சீரப்பா செல்மதியும் ஜென்மம் ஜென்மம், சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் செழுமதியும் சீரப்பா செழுமதியும் ஜென்மம் ஜென்மம். செழுமதி என்ன? சந்திரன் லக்கணத்தில் ஜென்மம் ஜென்ம லக்கணத்தில் இருந்தால் செல்வனுக்கு யோகங்கள் கூறக்கேளும், அந்த ஜாதகனுக்கு யோகங்கள் அதிகம் உண்டு. வாரப்பா வாகனங்கள் பூமியிலும், அவனுக்கு வாகனங்களும் நிலப்புலன்களும் அதிகமாக இருக்கும். வளமான யோக நடா வையகத்தில், இந்த பூமியில் அவன் சீரும் சிறப்புமோடு வாழ்ந்திருப்பான். கூரப்பா கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க, லக்கணத்திற்கு பத்தில் கொடுமை தரக்கூடிய சனி பகவான் இருந்தால் கூறுவாய் குலைவுக்கு யோகம் கோரே, அந்த ஜாதகனுக்கு இன்னும் யோகங்கள் அதிகமாக இருக்கும்.
லக்னத்திற்கு 4இல் சுக்கிரன் இருந்தால், லக்னத்துக்கு 10இல் சனி இருந்தால், அப்ப 4ல சுக்கிரன் இருந்தா 10ல சனி சுக்கிரன் பார்த்துக்குவாங்க. எங்க இணைக்கிறார் பாருங்க கிழமை. எல்லாமே சூட்சுமம் தாங்க புலிப்பாணி சொல்லியிருக்கிறது எல்லாமே அவர் சூட்சமா சொல்லியிருக்காரு. நம்ம புரிஞ்சுக்கணும், புரியறதில்லை. நம்ம சும்மா புலிப்பாணி போட்டு போய் வெத்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லிடலாம். ஆராய்ந்து பாருங்கள், தெரியும். ஆச்சரியமான இன்னும் ஒரு செய்தியை சொல்கின்றேன், காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள். லக்னத்திற்கு 4இல் சுக்கிரன் இருக்க, சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு யோகங்கள் அதிகம் உண்டு. வாகனங்கள், நிலபுலன்கள் அனைத்தும் இருக்கும். சீரும் சிறப்புமோடு வாழ்வான். அதே சமயம் லக்னத்துக்கு 10இல் சனி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு இன்னும் யோகம் அதிகம். அப்ப லக்னத்துக்கு 4ல சுக்கிரன் இருக்கணும், லக்னத்துல சந்திரன் இருக்கணும், 10ல சனி இருக்கணும். யோகம் யோகம் யோகம். என்ன யோகம்? நிலபுலன்கள், வாகனங்கள், செல்வம் செல்வாக்கு உயரும். அப்ப எந்த லக்னத்துக்குன்னு கண்டுபிடிக்கணுமா? 10 எங்களை 10ஆம் இடம் சனி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கணுமா? கண்டுபிடிச்சு பாருங்க. முத எந்த லக்னத்துக்கு பேசணும் பாருங்க. அது பாருங்க, ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு, காது கொடுத்து கேளுறா அப்படிங்கிறார். அசரகுரு சுக்கிரன் 4இல், செழுமதி சந்திரன் ஜென்ம லக்னத்தில் யோகம் உண்டு, வாகனங்கள் உண்டு, நிலபலன் உண்டு. போக நடா, யோக நடா. அவன் போகம் போகம் போகம்னா எல்லாத்துலேயும், அதாவது குறிப்பாக பெண் சுகங்கள் சிறப்பாக கிடைக்கும். போகனும் வந்தான், யோகனும் வந்தான். பாருங்களேன், ஆராய்ச்சி செய்து, இல்லை என்றால் பொறுத்திருங்கள் 300 பாடல் முடியும் வரை.